கிருஷ்ணர் ஜெயந்திக்காக கிருஷ்ணருக்கு பிடித்த பலகாரங்கள் செஞ்சுருக்கிறோம். அதை வீடியோக்களை பார்ப்போம், ஒன்றொன்னா பார்ப்போம். முதல் முறுக்கு செய்கிறோம். அதுக்கு 2 ஸ்பூன் உளுந்தை நல்ல செவக்க வறுத்துக்கிட்டு அதை அரைச்சி சலிச்சுக்கிறணும். சலிச்சதை மிச்சத்தை இட்லி பொடி நுணுக்கணும்னா அதில் போட்டுடலாம் உளுந்தை. 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை அதையும் பொடிச்சு மாவாக எடுத்து வச்சுக்கிறணும். இப்போ 1/4 கப்பு அரிசி மாவு போட்டிருக்கேன். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு, ஒரு 2 ஸ்பூன் வறுத்த உளுந்து மாவு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சோண்டு பெருங்காயம், கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் எள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், எல்லாத்தையும் போட்டு ட்ரையாக அந்த மாவில் கொஞ்சம் விரைவி விட்டுக்கிறணும். விரைவி விட்டுட்டு கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி இருந்துச்சுன்னா அதை ஊற்றி பிசைஞ்சுக்கிறணும். நெய்யை மொதல் மாவில் விரவுறப்ப முறுக்கு நல்லா சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு மணமாக நல்லா இருக்கும், பொறு பொறுன்னு இருக்கும். இது சீடைக்கு கொஞ்சம் அதே மாவை அப்படியே நீள் நீளமாக உருட்டிக்கிட்டு அப்படியே கத்தியை வச்சு கட் பண்ணி லேசாக உருட்டி அப்படியே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது உப்பு சீடை. கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டங்கள் வந்து இனிப்பு சீடை, உப்பு சீடை, முறுக்கு இதெல்லாம். அதனால் சீடையிலேருந்து ஆரம்பிச்சிருக்கேன் நான். இதிலே இருக்கிற மிச்ச மாவை அப்படியே முறுக்கு போட்டுட்டேன். இவ்வளோ சீடையும் 5 முறுக்கு வருது அந்த 1/4 கப்பு மாவில். அதே மாவு தான் அப்படியேவும் முறுக்கு குழவுல கொஞ்சம் நெய்யை தடவிருக்கேன். நெய்யை தடவிட்டு அப்படியேவும் உள்ள மாவை போட்டு அப்படியே பிழிஞ்சிட வேண்டியதுதான். அதில் 5 முறுக்கு வருது. நிறைய டிஷ் செஞ்சனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இந்த தீபாவளி பலகாரங்கள் போடையில் நிறைய முறுக்கு போட்டு நல்லா செஞ்சு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன் நான். இப்போ முறுக்கு குழாயில் மிச்சம் இருந்த மாவையும் நான் உருட்டி இதுக்கு அடியில் அப்படியே சீடையாக போட்டேன். அதை வேஸ்ட் பண்ண வேணான்னு சொல்லிட்டு கை முறுக்கு சுற்றலாம். நான் அதுக்கு பதில் அப்படியே மிச்சத்தையும் சீடையாகவே போட்டுட்டேன், அந்த மாவை வேஸ்ட் பண்ணாமல். அடியில் கொஞ்சம் சீடை கிடக்கு பாருங்கள். அடுத்து இனிப்பு சீடை செய்கிறோம். அதே முறுக்கு மாவு போட்டுக்கிட்டு அரிசி மாவு போட்டுக்கிட்டு எள், கொஞ்சம் உளுந்த மாவு வறுத்தது, கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு எல்லாத்தையும் போட்டு பிஞ்சு சால்ட்டு போட்டு ஒரு கிண்டு கிண்டிக்கிறணும்.
இதில் வெல்லத்தை காய்ச்சினது கொஞ்சம் போட்டிருக்கேன். அது கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்குது, அதனால் கரண்டியால் கிண்டி கொடுக்குறேன். நம்ம இனிப்புக்கு தேவைக்கு போட்டுக்கிறலாம். இப்படி காய்ச்சி ஊற்றுறப்ப மணல் எதுவும் இருக்காது. இது நல்லா பிசைஞ்சிக்கிற வேண்டியது. கொஞ்சம் நெகிழ்வாகவே இருந்தால் நல்லா தான் இருக்கும். இதில் நெய் போட்டு பிசையினாலும் பிசையலாம், மணமாக இருக்கும். அதே மெத்தடில் அதை நீள நீளமாக உருட்டிக்கிட்டு வெட்டிக்கிட்டு அப்படியேவும் போட்டுற வேண்டியதுதான். இனிப்பு சீடை இது நல்ல பொறு பொறுன்னு ஹார்டாக இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்த்தா கொஞ்சம் லேசாக விரிசல் தெரியும். அப்படி விரிசல் வந்தாலே நல்ல பொறு பொறுன்னு இருக்கும். இந்த பார்த்திங்களா, லேஸ் லேசாக விரிசல் இருக்குது, அது நல்ல பொறு பொறுன்னு இருக்கும். அதுலேயே கொஞ்சம் மிச்சம் மாவு எடுத்து வச்சு அப்படியேவும் அதிரசம் மாதிரி போட்டிருக்கேன். இது வந்து ஊற வைக்காதனால கொஞ்சம் கிண்ணுன்னு தான் இருக்கும். விதவிதமாக டிஷ்ஷு போடுவோன்றதுக்காக இதில் அதே மாவில் கொஞ்சம் 3 அதிரசம் போட்டிருக்கேன். 1/4 கப் மாவு தான், கடைகளில் வாங்கினா பச்சரிசி மாவு தான். லேசாக வேக வச்சு எடுத்துக்கிற வேண்டியதான். சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டு. இந்த இனிப்பு சீடையில் என்ன டேஸ்ட் இருக்கோ அதே டேஸ்ட் இருக்குது. அடுத்து கொஞ்சம் நெய் போட்டுக்கிறோம். நெய் போட்டுட்டு அவல் வந்து கிருஷ்ணருக்கு ரொம்ப உகந்தது. அந்த அவலை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிறோம் லைட்டாக. பாதி ஃப்ரை பண்ணதை எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அதில் தேங்காய் துருவல் போட்டு 2 கிண்டி கிண்டிக்கிறேன். அதுலேயே கொஞ்சம் பொட்டுக்கடலை, கொஞ்சம் முந்திரி, கொஞ்சம் கிஸ்மிஸ்ஸு, பவுடர் சுகர் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஏதாவது கொறிக்கணும்னு இருக்கிறப்ப மழை நேரங்களில் அப்படியே எடுத்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்றப்ப நல்லா இருக்கும். கிஸ்மிஸோட இந்த முந்திரி இது எல்லாத்தோடையும் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், தேங்காவோட நெய் மணத்தோட. அடுத்து பாயசம் செய்கிறோம். கொஞ்சம் பால் ஊற்றிக்கிறோம். நல்லா ஃபுல் க்ரீம் மில்க்கு தான் ஊற்றிருக்கிறேன். 1/4 கப் ஊற்றிருக்கிறேன். அதில் ஒரு 2 நிமிஷம் வெந்தால் போதும், அவல் வெந்துடும். இதில் கொஞ்சம் திக்கனிங் ஏஜெண்ட்டாக ஒரு 1/2 ஸ்பூன் அரிசி மாவு அதை பாலில் கலக்கி அதில் சேர்த்துடுறோம். நல்ல திக்காக கிடைக்கும், க்ரீமியாக இருக்கும் அந்த பாயாசம். இதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள் போட்டுக்கிட்டு அடுத்து வெள்ளை கரைசல் கொஞ்சம் ஊற்றிக்கிற வேண்டியதுதான். நல்லா பாகா காய்ச்சி வச்சுருந்தேன். அதை எடுத்து கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் தான் நான் போட்டிருக்கேன். ரொம்ப இனிப்பு தேவையில்லை, இவ்வளோன்னு பாயாசம்தான். நிறைய டிஷ் செய்கிறனால எல்லாமே கம்மி கம்மியாக செஞ்சுருக்கிறேன். இதில் முந்திரி திராட்சை வறுத்து போட்டுற வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
அடுத்து அவல் லட்டு. அந்த வறுத்த அவலை கொஞ்சம் எடுத்துட்டு கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு மிக்சியில் பல்சில் போட்டு எடுத்துக்கிறணும். கொஞ்சம் அரைஞ்சால் போதும். இதில் காய்ச்சின வெல்லம், அந்த வெல்லத்தை அப்படியே போட்டுட்டு இதில் கொஞ்சோண்டு நெய் போடலாம், கொஞ்சோண்டு பால் ஊற்றலாம், ஏலக்காய் தூள் கொஞ்சம் போடலாம். எல்லாம் போட்டு அப்படியே பாலோட ஏடோடு போட்டிருக்கேன் நான், க்ரீமியாக இருக்குன்றதுக்காக. இதை போட்டு நல்லா பிசைஞ்சு உருண்டை பிடிச்சிட வேண்டியது. இது வெல்லத்தில் செஞ்ச அவல் உருண்டை. இதை அரைச்சி பிடிக்கிறோம். இன்னொரு மெத்தட்லையும் நான் அவல் உருண்டை பிடிக்கிறேன். அடுத்து அது வருது பாருங்கள். கொஞ்சம் அவல், வறுக்காத அவல். இது காய்ச்சின பால், சூடான பால். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே உள்ளே விட்டுறணும். அது வாட்டுக்கு ஊறட்டும்னு விட்டுறணும். 2 நிமிஷத்தில் ஊறி அப்படியே சாஃப்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தான் ஜீனி போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் தேங்காய் துருவல். இது ரொம்ப நல்லா இருக்கும் சாப்பிட, பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க ரசித்து சாப்பிடுவாங்க. இந்த அவல் உருண்டையும் நல்லாயிருக்கும். இது வறுக்காதது, வெல்லத்தில் போட்டது வறுத்தது. அடுத்து அவலில் வடை போடுறோம். ஒரு மிளகாய், கொஞ்சோண்டு சோம்பு, ஒரு பூண்டு. விரதத்தில் இருக்கவங்க சிலர் பூண்டை ஒதுக்கணும்னா வேணாம்னா விட்டுருங்க. கொஞ்சோண்டு பிஞ்சு சால்ட்டு. அவளை ஒரு நிமிஷம் ஊற வச்சுட்டு உள்ளே போட்டு ஒரு கோஸை அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் கடல மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு வெங்காயம் எல்லாம் போட்டு, பெருங்காயம் எல்லாம் போட்டு அப்படியே பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் மிளகா அப்படி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் நெகிழ்வாக இருந்தால் நல்லாயிருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து நல்லா வெளியே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்க ரசித்து சாப்பிடுவாங்க. அடுத்ததாக ஒரு ரெசிபி பார்ப்போம். பணியாரம் பார்க்குறோம். அதுக்கு கோதுமை மாவு ஒரு 1/4 கப் கொஞ்சம் கூட போட்டிருக்கேன். கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறோம், கொஞ்சம் ஏலக்காய் தூள் போட்டுக்கிறோம், கொஞ்சம் வெள்ளை எள்ளு போட்டிருக்கேன் வறுத்தது, தேங்காய் துருவல் கொஞ்சம், கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, பிஞ்சு சால்ட்டு எல்லாத்தையும் போட்டு கிண்டிக்கிறோம். கிண்டிட்டு வெள்ளை பாகு காய்ச்சி வச்சுருக்கேன். மொத்தமாக காய்ச்சிட்டேன். எல்லா டிஷ்க்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டுருக்கேன். எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கிறணும். இதில் கொஞ்சம் பால் ஊற்றினாலும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
பணியார சட்டியை நல்லா சூடானதுக்கப்புறம் நெய் போட்டுக்கிறணும். நெய் போட்டுக்கிட்டு இந்த மாவு ஊற்றணும். சூடானதுக்கப்புறம் ஊற்றுனா தான் உடனே திருப்ப முடியும், இல்லைன்னா அது நல்லா வெந்து வராது. பணியார பேனில் ஆவி அடிக்குதான்னு பார்த்துட்டு ஊற்றுங்க. கீழே ஊற்றுன நெய் மேலே வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் வேணும்னாலும் ஒவ்வொரு ட்ராப் எல்லாத்துலேயும் விட்டு எடுக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி இது. இதில் கொஞ்சம் அவலை கலந்தாலும் ஊடால் ஊடால வரும், அது நல்லா தான் இருக்கும். நான் அவல் கலக்கலை. இப்படி அப்பம் செய்யலாம், பணியாரம் செய்யலாம், எதுனாலும் செஞ்சு அது ஒரு இனிப்பாக பரிமாறலாம். இதுபோல் கிருஷ்ணருக்கு பிடித்த உணவுகள் எல்லாத்தையும் நம்ம செஞ்சு சாமிக்கு அப்படியேவும் நைவேத்தியம் பண்ணி பரிமாறி பிள்ளைகளுக்கு கொடுக்குறப்ப அதே ஒரு இதாக இருக்கும். பிள்ளைகளும் சந்தோஷமாக சாப்பிடுவாங்க, நம்மளுக்கும் மன நிம்மதியாக இருக்கும், திருப்தியாக இருக்கும். வெண்ணெய் வச்சு பரிமாறுறோம் கிருஷ்ணருக்கு. அடுத்து வெல்லத்தில் செஞ்ச அவல் லட்டு, அப்புறம் ஜீனியில் செஞ்ச அவல் லட்டு, அதிரசம், அவல் வடை, அப்புறம் முறுக்கு, அப்புறம் ட்ரையாக வறுத்த அவல், இனிப்பு அவல். அதில் ட்ரை நட்ஸ்லாம் இருக்குது, அதனால் நல்லா இருக்கும்.
அவல் பாயாசம்.
இது இனிப்பு சீடை. அடுத்ததாக பணியாரம் செஞ்சுருக்கிறோம், பணியாரம் வைக்கிறோம்.
இது உப்பு சீடை.
இப்படி எல்லாமே விதவிதமாக செஞ்சு நம்ம பரிமாறுறப்ப நம்மளுக்கு ஒரு மன நிம்மதி, ஒரு திருப்தி இருக்கும். இதுபோல் நீங்களும் செய்யுங்க. சந்தோஷமாக கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுங்க. அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள்.